அதையெல்லாம் விரட்டி அடிப்பதற்கு மக்கள் போராடி மன்னர் ஆட்சியை ஒழிச்சோம், குடும்ப ஆட்சியை ஒழிச்சோம். இப்படி இருக்கின்ற இந்த நேரத்துல மீண்டும் தமிழகத்துல ஒரு மன்னர் ஆட்சி ஏற்படுவதற்கும் குடும்ப ஆட்சி வருவதற்கும் நாம் துணை நிற்க கூடாது. அது நாட்டிற்கு தேவையில்லை என்றுதான் அதை அகற்றினோம். ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்ற ஒரே நிலைப்பாட்டிலே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும். அது மாநிலத்தில் தான் சரி, மத்தியில் இருந்தாலும் சரி, ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்ற நிலையிலே திரு கருணாநிதி, அதற்கு பிறகு திரு ஸ்டாலின், அதற்கு பிறகு உதயநிதியை இப்ப கொண்டாந்து அமைச்சராக்கியிருக்கிறாங்க, துணை முதலமைச்சராக்கியிருக்கிறாங்க. பிறகு உதயநிதி இன்பநிதியா, இன்பநிதி, எல்லாம் நிதி பேரே வச்சிருக்கிறாங்க ஐயா, வேற எந்த பேரும் இல்ல. அவர்களுக்கு காண்பதெல்லாம் நிதிதான். அந்த பேரு கூட நிதி இருக்குது. மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு முதலமைச்சர். ஆக வாரிசு அரசிற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 தேர்தலாக இருக்க வேண்டும். மன்னர் ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல், குடும்ப ஆட்சிக்கு முடிவுகின்ற தேர்தல் வருகின்ற 2026 தேர்தல். அப்பதான் ஏழைகள் பிழைக்க முடியும், ஏழைகள் வாழ முடியும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா, வாரிசு கிடையாது, குடும்பம் கிடையாது, நாம் தான் பிள்ளைகளாக பார்த்தார்கள். ஒரு தாய் தன் ஈண்டெடுத்த குழந்தைக்கு என்னென்ன வேண்டும் என்பது அந்த தாய்க்கு தெரியும். அதே போல பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழக மக்களை தன் குழந்தைகள் போல் பாவித்தார்கள். அந்த மக்களுக்கு என்ன தேவை, அவர்களுக்கு என்ன செய்ய வேணும், அவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக போடுகின்ற திட்டங்கள் எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும் என்று பார்த்து பார்த்து திட்டங்களை போட்டு இன்றைக்கு தமிழகம் வளர்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் நம்முடைய இருவரும் தலைவர்கள். மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள். திரு கருணாநிதி அவருடைய மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர். அவர் மக்களுக்கு இல்ல, வீட்டு மக்களுக்காக வாழ்ந்தவர்.
அதனாலதான் இன்னைக்கு அதிமுகவை யாரும் சீண்டி கூட பார்க்க முடியல. அதுக்கு காரணம் மக்களோடு மக்களாக மக்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கட்சியாக அதிமுக கட்சி இருக்கின்ற காரணத்தினாலே இந்த கட்சியை யாரோ முயற்சி பார்த்தாங்க, உடைக்க பார்த்தாங்க, முடக்க பார்த்தாங்க, ஒன்னும் வேலையாகல. அதற்கு காரணம் அதிமுக அரசாங்கம் ஒரு சிறப்பான அரசாங்கமா இருக்குது. அதிமுக கட்சி மக்களுடைய கட்சி. இன்னைக்கு அம்மா அவர்கள் தெரிவித்தார்கள், எனக்கு பின்னாலும் ஒரு ஆண்டு காலம் அதிமுக தொடரும். உங்களை நம்பித்தான் இந்த வார்த்தை சொன்னாங்க. அதிமுக ஒண்ணுதான் சாதாரண தொண்டன் கூட உச்சபட்ச பதவிக்கு வரக்கூடிய ஒரே கட்சி இந்தியாவில் அதிமுக. அதிமுக என்று தனி தலைவர் கிடையாது, அத்தனை பேருமே தலைவர் தான், அத்தனை பேரும் பொறுப்பாளர் தான். இன்னைக்கு நீங்களாம் அதிமுக வந்து சேர்த்துட்டீங்க. இனி அதிமுக உங்களுடைய சொத்து, வேற எந்த கட்சியிலையும் கொடுக்க மாட்டான். ஏன்னா நீ எல்லாமே குடும்பத்துக்கு பட்டா போட்டான். அதிமுக ஒண்ணுதான் அனைத்து மக்களுக்கும் சொந்தமான கட்சி. அதிமுக இருக்கிற அத்தனை உறுப்பினர்களுக்கு இந்த கட்சி சொந்தம். அந்த கட்சியில தங்களை கொண்டு இணைத்துக் கொண்டீர்கள். அதிமுக ஒரு மாபெரும் கட்சி, பொன்விழா கண்ட கட்சி, சுமார் 30 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி. 30 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த காரணத்தினால்தான் சேலம் மாவட்டத்திலிருந்து 234 தொகுதியிலும் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கோம். எனக்கு முன்னாலே அருமை சோழர் குறிப்பிட்டாரே, மல பெருமாள் இங்கே குறிப்பிட்டாரே, நம்முடைய கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தலைவாசல் கூட்டு ரோட்ல சுமார் 1000 ஏக்கர்ல 1050 கோடியில மிகப்பெரிய கால்வாய் பூங்கா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்வாய்.